பாருங்க, வெளியில் வர்ற காட்சியை வந்து பார்க்குறீங்க. ஆடைகள் வந்து போத்து இப்போ வந்து வரவேற்கிறாங்க. தென்னிந்தியாவிலிருந்து பிரபல பாடகர் மனோ அவர்கள் வந்து யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு முதல் முறையாக வாரியல்?
வணக்கம். ஏர்போர்ட் தான் பார்த்தேன். இன்னும் நல்லூர் திருவிழா ஒட்டி முருகனுடைய எஸ்பிபி இல்லாத சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா?
ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நான் நீங்கள் நிற்கக்கூடிய பகுதி யாழ்ப்பாணம் சர்வதேச பலாலி விமானத்தில் வந்து நிற்கிறோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைய நாளில் இங்கே எதுக்காக வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியாவிலிருந்து பிரபலமான பாடகர் மனோ அவர்கள் வந்து இன்றைய நாளில் இங்கே வாரார். எதுக்காக வாரான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வருகின்ற 23ஆம் தேதி யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி வந்து நடக்க போகுது. அந்த இசை நிகழ்ச்சியில் வந்து யார் யார் வந்து பங்கு பெற்றிருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பாடகர் சைந்தவி வந்து வராங்க, கார்த்திக் வராங்க, பாடகர் மனோ அவர்கள் வந்து எல்லாருமே வந்து வராங்க. முதல் முறையாக வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து வராங்க. வந்தது மட்டும் இல்லாமல் 23ஆம் தேதி மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி வந்து நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு எதுக்காக இங்கே வந்துக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளில் பாடகர் மனோ மட்டும் வந்து இன்றைய நாளில் இங்கே வார ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 23ஆம் தேதி இசை நிகழ்ச்சி நடக்க போகுதுன்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று நடக்க போகுது. அதுக்காகத்தான் இங்கே வாரார். அவரை வந்து வரவேற்கிறதுக்காக வந்து நாங்கள் வந்து இங்கே நிற்கிறோம். முதல் முறையாக வந்து யாழ்ப்பாணம் வரபடியாக அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, அவருடைய பயணங்கள் எப்படி இருந்தது, அவரிடம் வந்து ஒரு சில பாடல் படிக்க சொல்லி ஏழு மணி நாள் நாங்கள் வந்து கேட்கலாம். இந்த என்ன நடக்க போகணும்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக வந்து தாரோம். யாராவது எங்கள் சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். என்ன விஷயம்லாம் நடக்குன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக வந்து தாரோம். மனோ சார் வந்து அதில் பாருங்க, செக்கிங் நிற்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க, கண்ணாடி போட்டு நிற்கிறார். இப்போ தான் வந்து உள்ளுக்க செக்கிங்
மாலையங்க
இந்த பாருங்க, மனோ சார் வாரார்
அப்படி அப்படி இருங்க. மாலை போட்டு வருது வீடியோ.
பாருங்க. வந்துட்டார். அவரை வந்து வரவேற்கிறதுக்காக ஆட்கள் டீம் வந்து வந்து இருக்காங்க. அதனால வந்து சார் வந்து இதில் இருக்கிறார். பாருங்க, இதில் வந்து இருக்கிறார். எவ்வளோ அமைதியாக இருக்கிறார் பாருங்க.
எல்லோருக்கும் வணக்கம். இப்போ மனோசர் இன்றைக்கு வந்தது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு தான். இப்போ மனோசர் ப்ரோக்ராம் 23ஆம் தேதி சென்ட் ஜோசப் சாரி சென்ட்ரல் காலேஜில் வந்து 6 o'clock வச்சுருக்கிறோம். இந்த மாதம் 23. மனோசரோட கார்த்திக், சைந்தவி, மற்றது தீப்தி சுரேஷ், அதோட 2 தென்னிந்திய கலைஞரும் வராங்க பேண்டுக்கு. அதோட சிற்பி, இசையமைப்பாளர் சிற்பியும் வரார்.
வருவார். அப்போ இந்த ப்ரோக்ராம் ஒரு பிரமாண்டமான ப்ரோக்ராம். டிக்கெட்ஸும் நாங்கள் பெரிய ரேட் போடல, 1000 by 2000 5000 அந்த ரேட் தான் போட்டிருக்கிறோம்.
விஐபி
22ஆம் தேதி தான் தீப்தி சுரேஷும் சைந்தவியும் மனோசரும் வருவினோம்.
வரி வேணும். ஓகே,
கார்த்திக் வந்து 23 காலம்புற தான் வருவார்.
வருவார். ஓகே, பேண்ட் எல்லாமே இந்தியன் பேண்ட் தான் அன்றைக்கி
பேண்ட் இந்தியன் பேண்டோட எங்களோட கலைஞர்களையும் நாங்கள் சேர்த்துக்கு நாங்கள்
சேர்த்து எனக்கு சேர்த்து. முக்கிய நோக்கம் வந்து என்னதுக்காண்டி இப்போ நீங்கள் செய்றீங்க என்டர்டைன்மெண்ட்
இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான். இப்போ தியேட்டரில் படம் ஓடுற மாதிரி நம்ம ப்ரோக்ராம் தான்.
சரிங்க. ஓகே ஓகே, இதுக்கு பிறகு வந்து அடுத்தடுத்து வேறு வேறு நிலையில வந்து பாடுற மாதிரி நீங்கள் வந்து கூடிக்கொண்டு வர வாய்ப்புகள் இருக்க வந்து யாழ்ப்பாணத்துக்கு
இந்த ப்ரோக்ராம் சக்ஸஸ் ஆகினா அடுத்த வருஷம் இளையராஜா சாரோட ஃபுல் கன்சர்ட் நாங்கள் செய்ய இருக்கிறோம்.
சரி
அதுக்கான ஏற்பாடெல்லாம் செய்து கொஞ்சம் இந்த இப்போ நடக்க செம்மணி பிரச்சனையால் அவர் கொஞ்சம் இந்த வருஷம் வரையில.
சரி, இல்லை
அப்போ அடுத்த வருஷம் கட்டாயம் அவர் கட்டாயம் நல்லமாக இருந்தால் கட்டாயம் வருவார்.
ஓகே ஓகே என்ன சார் வரவேற்கிறதுக்காக அந்த வராங்க பாருங்க.
நன்றி. நாம
பூங்கொத்தைகள் கொடுத்து வரவேற்கிற காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
அவர் பூங்கொத்து கொடுத்து பொன்னாடைகள் வந்து போட்டு இப்போ வந்து வரவேற்கிறாங்க.
பொன்னாடைகள் பூங்கொத்தைகள் கொடுத்து வரவேற்கிற காட்சியை தான்
வணக்கம் யாழ்ப்பாணம்.
ஃபர்ஸ்ட் டைம் பாருங்களா யாழ்ப்பாணத்துக்கு?
First time.
எப்படி இருக்கு சார் யாழ்ப்பாணம்?
வெளியே போகலாம்,
வெளியில அந்த மரத்தை வெளியில
ஆ ஆ
அவங்களுக்கு இடைஞ்சல.
பாருங்க, வெளியில வர்ற காட்சியை வந்து பார்க்குறீங்க. ஆ ஆ அதுக்கு என்ன மரத்துக்குள்ள என்ன? ஓகே ஆ okay okay ஆ okay okay
அது கொஞ்சம் இதில் என்ன easy.
இதுக்குள்ள.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு முதல் முறையா வாரியல்?
ஏர்போர்ட் தான் பார்த்தேன், இன்னும் ஒன்றுமே பார்க்கல.
எனத்தம்பி எவ்வளோ பார்க்கணும் வேணும்.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே. ஆ எவ்வளோ காலமே என்ன எவ்வளோ காலம் சென்றது வந்து யாழ்ப்பாணத்துக்கு வாரத்துக்கு?
இது 40 ஆண்டு பாடகரான பிறகு முதல் முறையாக இங்கே வந்து ஒரு வாய்ப்பு.
ஆ ஆ ஆ
நல்லூர் திருவிழா ஒட்டி முருகனுடைய ஆசியுடன் அவருடைய பிளெஸ்ஸிங்ஸோடு இன்னைக்கு வந்திருக்கேன்.
ம்
அடுத்த வாரம் மாபெரும் இன்னிசை விழா நம்ம மக்களுக்காக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஸோ அதுக்கு ப்ரெஸ் மீட்டுக்காக தான் வந்திருக்கேன். ஸோ எல்லோரும் வாங்க, அற்புதமான நிகழ்ச்சி உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கு. 23ஆம் தேதி ஆகஸ்ட். ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும்.
இன்னொரு விடயம் சார் என்னடா, இந்த நேரத்தில் எங்களுடைய எஸ்பிபி சார் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். அவரோட உங்களுக்கு இருக்கிற அந்த இணைந்த அந்த உறவை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தைகள்,
நீங்கள் மத்தியானம் வரீங்க தானே ப்ரெஸ் மீட்டுக்கு, அங்கே நிறைய பேசுவோம்.
இந்த ஒரு சில வார்த்தைகள் இந்த நேரத்தில்.
இல்லை ஒரு சில
எஸ்பிபி இல்லாத சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா?
அவர் வந்து அற்புதமான ஒரு கந்தர்வர். அவருடைய வழியில தான் நாங்கள்லாம் பயணம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். ஸோ அவருடைய பாடல்களும் இந்த நிகழ்ச்சியில் இருக்கும் கண்டிப்பாக.
மற்றது இன்னொரு விடயம், முந்தைய எங்களுடைய முன்னணி நடிகரான ரஜினி கமல் அவர்களுக்கெல்லாம் நீங்கள் எஸ்பி சார் தான் முன்னணி பாடகராக இருக்கிறது முந்தி.
கண்டிப்பாக.
இனி ஏதாவது பாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அவர்களோட?
இருக்கும். எப்படி அந்த மாதிரி பாடல்கள் வரும்போது கண்டிப்பாக.
சார், கமல் ரஜினி கூட நீங்கள் தானே வாய்ஸ் டப் பண்ணுவீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், தெலுங்கு ஹிந்தி மொழியில் ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் நான் பேசுவேன், பாடுவேன். ஸோ அதெல்லாமே மக்களுக்கு தெரியும். நிறைய இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவில் இளைஞர்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி அற்புதமான பாடல்கள் எல்லாமே ஒரு அற்புதமான வரிசையில் இந்த யாழ்ப்பாணம் இன்னிசை விழா வந்து இசை மழையாக மாற்ற போகிறோம். நல்லூர் திருவிழா ஒட்டி இந்த அற்புதமான ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. எல்லோரும் மக்களுக்கு ஏர்போர்ட்லேருந்தே நான் வரவேற்கிறேன். 23ஆம் தேதி ஆகஸ்ட்.
ஓகே சார், வந்துட்டீங்க. உங்களோட குரலில், காந்த குரலில் ஒரு வரியாக நீங்கள் கண்டிப்பாக ஒரு வரியா யார் பாடுற?
<laughs> வாங்க, சாயந்தரம் பாடலாம். ஈவினிங் பாடலாம். ஈவினிங் ப்ரெஸ் மீட்டுக்கு வராங்க இல்லையா?
இல்லை,
இவங்கெல்லாம் நம்ம ப்ரெஸ் மீட்டுக்கு வரலையா?
நாங்கள் வர மாட்டோம்.
அவங்க அதுக்கு வர மாட்டோம். அது வந்து
ஓஹோ,
அதான் உங்களோட ஒரு வரி பார்த்து கேட்குறோம்.
இப்போ தான் இறங்கிட்டேன். டெஃபினட்டாக பாடுறேன் கண்டிப்பாக. Thank you, thank you. யாராருதோ ஜாகிரதையாக எடுத்துக்கங்க. ஓகே.
எல்லாமே வந்து புகைப்படங்கள் வந்து எடுத்து வந்துருக்காங்க பாருங்க.
ரமேஷ் வரலையா? ஏன் லேட்டு?
அதுக்கு வந்தபடியாக கொஞ்சம் குரல் வளம் சரியில்லைனபடியாக மனசர் வந்து பாட்டு எதுவுமே வந்து படிக்கல.
நீங்கள்.
இன்றைய நாளில் அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. பாடகர் மனோ அவர்கள் வந்து இன்றைய நாளில் வந்திருந்தார். அதாவது பத்திரிகையாளர் சந்திப்பு இருந்தபடியாக அவர் வந்து இன்றைய நாளில் வந்து அவசர அவசரமாக வந்து போய் கொண்டிருக்கிறார். நாளைய நாளை மறுபடியும் வந்து போகிறார், அதாவது இந்தியாவுக்கு போகிறார். 23ஆம் தேதி அந்த இசை நிகழ்ச்சி, பிரமாண்டமான அந்த இசை நிகழ்ச்சி நடக்க இருக்குது என்ற வந்து இதில் வந்து சொல்லிக்கொண்டு அவர் வந்து என்ன சொல்கிறது, விமானத்தில் வந்த அந்த களைப்பினால் வந்து பார்த்தீங்கன்னா தான் இப்போதைக்கு வந்து பாட்டு படிக்க இயலாது என்ற மாதிரியும் வந்து சொல்லியிருந்தார். உண்மையிலே வந்து அவரை பார்த்ததை வந்து ஒரு சந்தோஷம். என்ன, நாங்கள் இங்கே வந்து இந்தியாவுக்கு போயெல்லாம் வந்து நாங்கள் அவரை வந்து பார்க்குறன்றது ஒரு நடக்காத ஒரு காரியம். இங்கே வந்து நிறைய செலவழித்து போகணும். ஆனால் ஒவ்வொரு தென்னிந்திய பிரபலங்களை வந்து இங்கே வரைக்கல நாங்கள் அவங்கள இங்கே பார்க்குறது வந்து எங்களுக்கு ஒரு சுலபமான ஒரு விடயம். ஓகே, பார்க்கலாம். 23ஆம் தேதி அந்த இசை நிகழ்ச்சியில் நாங்கள் அவரை வந்து மீண்டும் சந்திக்கலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன் என்றதை வந்து கூறிக்கொண்டு, காலனி ஒரு சின்ன காலனி தான், பெரிய விடயங்கள் எதுவுமே இல்லை. ஆனாலும் அவர் வந்ததை வந்து பதிவு செய்யணும்னு சொல்லித்தான் இந்த காணொலி வாயிலாக வந்தோம். காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். இன்னொரு அழகான ஒரு காணொலி வாயிலாக வந்து சந்திப்போம். ஓகே, பாய்.